ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து என்ன வீடியோனா வெளியவே சுண்டல் பிரியாணி செய்கிறோம். ஆல்ரெடி பாருங்க வச்சாச்சு, சுண்டல் வந்து வெந்துட்டுருக்குது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சுண்டல் பட்டாணி எல்லாமே போட்டிருக்குது. ஐயோ இன்னும் வேகணும்.
வெந்துருச்சா? என்ன அடுப்பு வந்து பொருத்தி வச்சிட்டுமா, அப்புறமே நல்லா எரியும்.
ம்
அதனால் எண்ணெய் பொறுத்து விட்டாங்க. <laughs> இதுதான் ஊதாம இதில் தான் ஊதுவாங்க. நல்லா தம் பிடிச்சி ஊதுனா தான் பத்தும்.
ம் தம்மா எப்போ பாரு தம் நினைப்புலையே இருக்கிற.
ஆமாம். ஆ எப்போ உனக்கு அப்படி தோணா நான் என்ன பண்ணிட்டோம்? <laughs> பாருப்பா பிடிச்சிக்கிச்சு.
ஏ எப்பட்றா இவ்வளோ நேரம் நான் ஊதிட்டு கிடந்தேன், எரியவே இல்லை.
ஆ இங்கே வந்து அடுப்பு வந்து நான் சின்ன வயசில் அம்மாலாம் இந்த அடுப்பு தான் செய்வாங்க. அதனால் நான் ஊதி ஊதி பழக்கம்.
ம் தம்மா
ஆமாம், தம் பிடிச்சி ஊதணும். <laughs> இங்கே வேறு எப்படி பார்த்துதுங்க.
Super super.
ம், இந்த மாதிரி அமையவே அமையாது.
ஏன்?
அதான் பிடிச்சிக்கிச்சு இல்லை, அதனால் எதாக இருந்தாலும்.
ஓஹோ, போய் எறும்புக்கிட்டலாம் கடி வாங்கி விரவு எடுத்து வந்து போட்டது நானே.
ஏய், இந்த வேற நான் எடுத்து போட்டேன்பா.
குட்டி குட்டி விரவெல்லாம் நான் எடுத்து வந்தேன்.
பெரிய வேற நான் தானே எடுத்து போட்டேன்.
சரி சரி, வெங்காயம் கட் பண்ணு, கட் பண்ண தெரியும்.
ம் ஆ
அதுக்குள்ளே அது வேகட்டும் நல்லா.
சரி, ஓகே. அடுத்து என்ன பண்ணணும்?
அடுத்து இதெல்லாம் கட் பண்ணணும்.
வெங்காயம் உளிக்கணுமா?
ம்
சரி, உளிச்சிடலாம்.
என்ன பிரியாணி?
சுண்டல் பிரியாணி. ம், அதனால் நீ செய்ய போகிறோம்.
ம்
மட்டன் பிரியாணியோட சுண்டல் பிரியாணி பயங்கரமாக இருக்கும் டேஸ்ட்டாக. நீ வைக்கிறது.
ம்
நெய் கொஞ்சம் ஊற்றி வைக்கலாமா?
ஆ எடுத்துகிட்டு வரணும் நெய்.
ம், நல்லாயிருக்கும்.
பாரு, இவ்வளோ நேரம் ஊதுன நான் ஊத கூட எரியல.
பாரு எப்படி எப்படி எரியுது கும்மாளமா.
நீ பாட்டுக்கு வச்சுட்டு இங்கே வெங்காயம் வச்சுட்டு இருக்கிற அப்போ எரியுது.
<laughs> அது பாட்டுக்கு எரியும். நல்லா அடுப்பு விரவு கரெக்டாக வச்சிட்டுமா, அது பாட்டுக்கு நல்லா எரிஞ்சிட்டே இருக்கும்.
ம்
இன்றைக்கி ஸ்பெஷல் நம்ம சுண்டல் பிரியாணி தான். மட்டன் கிடையாது, சிக்கனும் கிடையாது. இது வேறு உளிச்சா கண்ணு தண்ணி வேறு வரும். ம், ஆமாம்.
ஒரு நாள் வலிக்கிறதுக்கு. ம்
இது கொசு வேறு ஒன்று ஒன்று வந்து கண்ணுக்கிட்டே மிக்குதுலாவு. நல்லா இருக்குது வெளியே உட்காந்து செய்கிறது.
ம் அடுப்பறை உள்ள தள்ளணும் போல்.
உள்ளேயே அடைஞ்சிக்கிட்டு செஞ்சதுக்கு தள்ளி விட்டுருலாம்.
முள் இருக்குது.
அதெல்லாம் பார்த்துக்குவேன்.
ஆஹா, சர்வீஸா?
இதெல்லாம் எனக்கு சர்வீஸு. நான் ஒரு கிராமத்து ஆள் தானே,
ம்
அதனால் எனக்கு இதெல்லாம் ரொம்ப ரொம்ப சர்வீஸு.
பார்த்து இருந்தாலும் குத்திடுவது.
பத்தாது. வேறு கரெக்டாக பண்ணிட்டேன். நம்ம ஒழிச்சாச்சு. ஒரு ஆறு வெங்காயம் கொடுத்தேன், ஒழிச்சிட்டேன். ம், கட் பண்ணலாமா? இப்போ வெங்காயத்தை வந்து நம்ம வால் வாலாக கட் பண்ணிக்குவோம்.
வால் வளவா?
ம், இல்லை உனக்கு ஒரு வால் முளைக்கும் பாரு, அந்த வால்.
மங்கீஸ் வாலா? டேய் வால் வளமும் போய் தட்டு எடுத்து வரக்கு சினுக்கு பட்டிட்டு நான் மரத்துலேயே எடுத்து வர்றேன்னு உக்காந்துக்கிட்டேன்.
இந்த மாதிரி ஏன்னா எத்தனை டைம் வந்து செஞ்சு பாருது. இந்த மாதிரி அறுத்தா போதாதா?
இந்த மாதிரி ஏன் எப்படி அதுக்குள்ளே இருந்த?
வரேன் பாருங்க. அந்த கட்டை வாங்கி தந்துடுறேன் விடு, கட் பண்ண.
ஆமாம், டப்பு டப்பு டப்புன்னு அப்படி மாஸ்டர் மாதிரி கட் பண்ணுவேன்.
ம்
இதை கட் பண்ணிட்டு இப்படி கையில் ஒரு இது இப்படி பிணைஞ்சு விட்டோமா லேயர் லேயராக வந்துடும்.
ம் புரியல.
துண்டு கண்ணெல்லாம் கண்ணு தண்ணி வந்துருச்சு. மூணு வெங்காயம் தான் வலிச்சா எனக்கு கண்ணு தண்ணி வந்துருச்சு.
இன்னும் கேட்டுட்டே இருந்தியே, எதுக்கு
துண்டு கண்ணு தண்ணி வருது.
ஏன் வருது?
வெங்காயம் வலிச்சா வரும்.
குளிச்சாவா?
ஆமாம்.
அது கட் பண்ணிட்டு இருக்கிறேன், வீடியோ எடுக்கிறேன்னு இப்போ சமாளிச்சு அறுத்துட்டு இருக்கிறேன்.
ஓய் கண் தண்ணிலாம் வருது. இது வேறு அடுப்பு வேறு வெளியே வேறு வந்துருச்சு. ஒரு ஆம்பளை எத்தனை வேலையை பார்ப்போம்.
ஏப்பா நானும் ரெண்டு டைம் என்னை வெளியே சமைக்க விட்டுருக்குறேன்.
இப்போ நான் சமைக்கிறேன்.
நீ இல்லை, நீ வெங்காயம் மட்டும்தான் கட் பண்ணி தர.
ஓகே, ஃபைனலாலாம் வெங்காயத்தை கட் பண்ணியாச்சு.
ம்
இப்போ நான் வந்து தக்காளி கட் பண்ணிக்குவோம்.
வர்றா
ம் அதேமாரி வெங்காயத்தை மாரி வால் வாலாக கட் பண்ணிக்குவோம். குரங்கு வாலுங்க அதை.
வாழ்வாளா?
ம் ரொம்ப நாள் ஆச்சுல நம்ம சுண்டல் பிரியாணி செஞ்சு.
ஆ சுண்டல் பட்டாணி கருப்பு சுண்டல்.
ஆனால் அது வேறு லெவலில் டேஸ்ட் இருக்கும். ஆ வெள்ளை சுண்டல், கருப்பு சுண்டல், பட்டாணி அப்படியே பிரித்து விட்டுறேன்.
ம் ம் ஏன் பிரிக்கிற?
இப்போ தேவையில்லையா தக்காளியா?
ஓ பிரிக்கணுமா அதை?
ஆமாம்,
அப்போ எந்த அளவுக்கு வெட்டிக்கிற நீ?
தெரியாத மாதிரி விட்டுட்டேன்.
சரி விடு விடு, அது வனக்குள்ளே தாய்க்கும்.
எதுக்கு நான் ப்ராப்பராக செஞ்சு விட்றேன் அப்புறம் பேசுவேன். ஒரு நாள் தான் செஞ்சேன், எப்படி செஞ்சுக்கிற பாரும்ப.
ஆ
ஓகே, அடுத்த கட்டம் அது வெளியே வரும் வேற.
வெளியே வந்துருச்சு அடுப்பு. அடுப்புங்கிற வரவு. தக்காளியெல்லாம் எப்படியோ கட் பண்ணி வச்சுட்டேன். அரிசி உள்ளேயே ஊற வச்சது இருக்கு.
ம் எடுத்து வந்துடுற போடா.
டே நீ தான் தரணும் போ.
செல்லக்குட்டியில். சரி, நானே போகிறேன்.
ம் மாற்றிடலாம். நீ தான் வரணும்.
வெந்துருச்சல்லவே வர்றா
ஆ இதோ
நசுக்கி பாரு. ஆ வெந்துருச்சு வெந்துருச்சு வெந்துருச்சு.
பிரியாணி சுடுது.
இன்னும் குழம்பு
பாதி எடுத்துட்டேன், தண்ணியோட தூக்கி ஊற்றணும்.
அப்படியே எடுத்து ஊற்றுறேன். ம் வர்றேன்.
ஒரு இதை குச்சி.
ம் இந்த எசன்ஸ் தண்ணி இருந்தால் தான் நல்லது.
ம் அது தண்ணியோட செஞ்ச மாதிரி தான் நம்ம
அப்படியே இறக்கிட்டு இது பண்ணி விட்டு. ம் போதுமா? சட்டி இது அதில் வச்சுட்டா
அதுலேயே வை. சரி
என்னம்மா? இல்லைம்மா, நான் சுண்டல் பிரியாணி செய்கிறேன்.
எண்ணெய் ஊற்றணும்.
ஆ கொஞ்சம் கரைச்சி கொடு. கொஞ்சம் நீஸ் தண்ணி கூட கரை. என்ன எண்ணெய் ஊற்றணுமா?
நல்லா ஊற்று, இன்னும் கீழே ஊற்றும்.
கரை
இன்னும்
போதுமா?
ஊற்று.
உள்ள என்னையா?
பிரியாணினா பிரியாணி இலை, ஏலக்காய், மிளகா, கிராம்பு.
இது வந்து சீரகம், இது வந்து மிளகு, ஏலக்காய், கிராம்பு, மிளகு.
என்னென்ன பேசுகிற பாரு.
ஆ கொஞ்சம் கிண்டி விட்டுடலாம்.
போடு வெங்காயத்தை எடுத்து போட்டு எல்லாம் வெடிஞ்சு வைத்தியமே.
அது பாட்டு சர்க்கஸ் போகிற மாதிரி போதில்லவே. ஆ லைட்டாக வதக்கி விட்டுருவோம். அப்புறமேல தக்காளி போட்டுக்குவோம். நல்லா இது சட்டியில் வதக்கிறதுக்கு. ஆ ஆ ஒரு அடியாளத்துக்கே போய் வதக்குமா?
ஆ மேலாவில் வதக்கிட்டு இருக்காத. ஆமாம் அடியாளத்துக்கே போகணும். கிணத்துக்குள்ளே குளிக்கிற
என்னண்ணா அது என்னடா காசு வதக்குது. வெந்துருச்சு வெந்துருச்சு.
இன்னொரு மாற்றி இரு, இப்போ கொட்டிடாத.
இல்லை இல்லை கொட்டல, ரெடியாக இருக்கிறேன்.
ம்
நல்லா வேகணும் வெங்காயம்.
ம் வேகக்கூடாது.
மண் சட்டியில் செய்கிறதுனால நல்லா வதங்க விடணும், அந்த டேஸ்ட் வரும்.
ஆ ம்
மண் சட்டியில் செய்கிறதுனால அந்த அந்த மண் சட்டியோட டேஸ்ட் வரும்.
இப்போதான் நல்லா வதங்கிருச்சு.
ம் வெங்காயம் வதங்கிடுச்சு. இப்போ வந்து
இந்த மாதிரி கலர் வந்ததும்
உப்பு, கறி மசாலா தூள், அப்புறம் இன்னொரு தூள் என்ன, மிளகாத்தூள்,
ம் நீயே பாரு, நான் தான் கேட்டேன்.
இந்த மூணையும் போட்டுருவோம்.
ம்.
போட்டு நல்லா வதக்கி விட்ருவோம். எண்ணெயில் அப்படியே பாரு எப்படி அழகாக இருக்குது, உள்ளே காட்டுங்க.
எண்ணெயிலேயே.
லாவண்யா
என்னங்க அன்பரசன்?
முழு பேரை கூப்பிட்டா எல்லாத்துக்கும் கோவம் வருது. வேணா கூப்பிட்டு பாருங்க வாங்கி வாங்கி முழு பேரை.
ஆ.
லாவண்யா
சொல்லுங்க அன்பரசன். ஒழுங்கா எடுத்து கிண்டிட்டியா? நல்லா பாரு இதானதும்.
உள்ள உள்ள காட்டுங்க லாவண்யா. அப்படி எண்ணெய் தான், ஆனால் தண்ணி மாரி எவ்வளோ எண்ணெய் ஊற்றிருக்குறோம் பாருங்க. நல்லா பிரியாணி நல்லா இருக்கும். அப்போ தான்
நெக்ஸ்ட்டு என்ன பண்ணணும்?
நெக்ஸ்ட்டாக இந்த இது போடணும், தக்காளியும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும்.
ம் பாரு, மறக்காதியேக்கிற.
ம்
எடுத்து கொட்டு அடுத்தது.
ஃபஸ்ட்டு தக்காளி போட்டுருவோம்.
இல்லை, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அதான் ஃபஸ்ட்டு போடணும்.
இஞ்சி பூண்டு பேஸ்ட்டே போட்டுருவோமா? ஓகே, போட்டாச்சு. அதையும் கொஞ்சம் வதக்கி விட்ருவோம்.
தக்காளியும் சேர்த்து போட்டுட்டியா டைம்?
அது ரெண்டு போயிடுச்சு தெரியாத.
ம்
இப்போ தக்காளி போட்டுக்குவோம்.
ம்
போட்டாச்சு.
பிரியாணி ஸ்மெல் வருதா?
வரும் இனிமேட்டு கொஞ்சம் வதங்கினா தான் வரும்.
வந்து எல்லாமே போட்டு வதக்கியாச்சு. வெங்காயம், தக்காளி, சுண்டல் பாருங்க நல்லா கொதிச்சு வருது. அப்புறம் வந்து தண்ணி ஊற்றிக்கலாம். இதில் வந்து ஒரு டம்ளர் அரிசி, ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். சுண்டல்லே ஆல்ரெடி தண்ணி இருக்குது, ஒன்றரை டம்ளர் ஊற்றலாம் போதும்.
ரெண்டு டம்ளர் ஊற்றியாச்சு.
ஆ, சுண்டல்லே தண்ணி இருக்குதுல்ல, அதனால
இப்போ வந்து நம்ம அரிசி கொட்டிக்கலாம். வெந்துருச்சு. சும்மா ஒரு கிண்டு கிண்டி பார்ப்போம்.
வேகிறதுல கொதிச்சிருச்சு, வெந்துருச்சு.
கொதிச்சிருச்சு. நான் நிறையா கற்றுக்கணும் போல். கொதிச்சிருச்சு. இப்போ வந்து அரிசி கொட்டிக்குவோம். ஸ்லோவாக கொட்டுவோம். இந்த அரிசி எப்படி உள்ள இது பண்ணுறது? இந்த தண்ணியை உள்ள ஊற்றணுமா?
ஆஹா, கையில் இது பண்ணி போடணும்.
ஆ, கையில் அள்ளி பண்ணணுமா? தண்ணி வா.
தண்ணி இல்லைடா இது.
ஆ ம் அவ்வளோதான். இனிமேட்டு மூடிடலாம்.
ம் ம்
கிண்டு ஒரு கிண்டு கிண்டி விட்டுறேன். ம் ஓகே. தட்டை காணுமே. கொதிச்சு வெட்டி பார்ப்போம்.
ம்
டேஸ்ட் பண்ணி பாரு, உப்பு உரைக்குதானே.
டேஸ்ட் இப்போ தான் பார்த்துட்டு உப்பு போட்டோம்.
ம் நீ மறுபடியும் உப்பு போட்டுக்கிறல?
ஓ, அதுக்கு காரம் கம்மியாக தான் இருக்குது.
ஆ
சூப்பராக இருக்குது.
கரெக்டாகுதா?
ம் பிரியாணி ரெடியாக போகுது.
சரி ஓகே. என்ன ரெண்டு முட்டை வந்து போட்டுருச்சு. கோழிக்கு இது போட்டுருச்சா?
ஆமாம், கோழி தான் ஓடிச்சு.
இல்லை நீ போட்டியா?
இல்லை எப்படி இல்லை கோழியை மாறினேன்.
நீ தான் போட்ட.
டமக்குன்னு ரெண்டு முட்டைக்குது ரைஸுக்குள்ளே. ரைஸ் முட்டை பிரியாணி சொல்லாவே முட்டை எப்படி இருந்துச்சு?
ரைஸு இப்போ தானே நாட்டம் வச்சுட்டு உள்ள ரெண்டு முட்டை
சரி, உன்கிட்ட ஒரு கேள்வி கேட்குறேன். கோழி முன்ன வந்துச்சா முட்டை முன்ன வந்துச்சா?
கோழி தான்.
அப்போ முட்டை எதில் வந்துச்சு?
ஒரு கேள்வி தானே கேட்டேன்.
ஆ ஆ
ரெண்டு இருந்துச்சு. சரி அதை அப்படியே போட்டு வேக வச்சிடலான்ட்டு போட்டுட்டேன்.
சரி.
இப்போ பிரியாணிலேயே போட்டு அது ஒரு ஃப்ளேவராக வரும்.
ஆ
இப்போ வந்து முக்கால்வாசி வெந்துருச்சு.
என்
அதனால அடுப்பு எரி விட வேணாம். அந்த இருக்கிற வேற வேற ரெண்டு வேற போதும்.
ஓ, அனலே தேவையில்ல.
அமிச்சி அந்த கறி நெருப்பு இருக்குது இல்லை, அதுலேயே வெந்து வரட்டும்.
ஆ சரி
சட்டிங்கிறதுனால அந்த கொதி அப்படியே இருக்கும். அம்மி இதாக பார்த்து அதனால தான் சொல்கிறேன்.
சரி சரி. அந்த ஹீட் அப்படியே இருக்கும் சட்டிங்கிறதுனால.
ஆ அதை வச்சுட்டு நீ தயிர் வெங்காயத்துக்கு வந்து வெங்காயம் கட்
காற்றுக்கு அதுவே ஊதாக எரிஞ்சிட்டு இருக்குது அடுப்பு.
ம் ம் காத்தடிக்குது இல்லை, அதனால.
காமிச்சு தானே வச்சுருந்தேன். ஆ இது என்ன அதில் புதுசாக இருக்குது?
களி ஊறுகாய் வெங்காயம் வேணும், தனித்தனியாக எடுக்க முடியாதுன்னு.
களியா? களி. இது எந்த ஊரில் களி?
என்னது களி கரைச்சி?
ஆமாம், களி கரைச்சி.
ம்
பிரியாணி ரெடி பண்ண முடியறதுக்கு டைம் ஆகுதுன்னு ஐஸ் பிரியாணி சாப்பிட்டுட்டு இருக்கிற.
ஐஸ் பிரியாணி. ம்
பசி ஓவர் ஆகி போச்சா? எப்படி இது நல்லா இருக்குமே?
நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது.
ம் களிக்கூழ்.
கூலா?
ம் ஒரு வெங்காயத்தை எடுத்து கடிச்சிக்க அப்புறம் சூப்பராக இருக்கணும் ஊறுகாயோட.
ம் வணக்கம் பசிக்குது இங்கே இருக்குது.
எனக்கு இந்த பெரிய குண்டால உனக்கு ஒரு கப் ஃபுல்லாக வந்துச்சுல, அது எனக்கு கப்பே ஃபுல்லாக இல்லை. நீ தான் அதிகமாக குடிச்சிக்கிற.
டே
அதுக்கு தான் அந்த கப்பு கேட்டுட்டே இருந்தேன். அதுலேயே குடி அதுலேயே குடி ஏமாத்திக்கிற.
அளவா?
ஆ கப்பு பாருங்க, நீ குடிச்சது எவ்வளோ இருந்துச்சு, எனக்கு எவ்வளோ இருக்குதுன்னு. அப்படியே ரசிச்சு ரசிச்சு குடிக்கிறாங்க. எடுத்துக்கிட்டாங்க வெங்காயம், அப்படியே அந்த ஊறுகாய் இப்போ டேஸ்ட்டு. தயிர் இல்லையா? இப்போ ஊறுகாய் டேஸ்ட் பண்ணி குடிக்கிறாங்க. ம் என்னடா நீ குடிக்கிறேன்னு பார்த்தா செம்ம செம்ம டேஸ்ட்டாக இருக்குதுங்க. ம் கர கர நல்லா இருக்குது. அதனால தான் நீ குடிச்சிட்டே இருக்கிற.
நான் பிரியாணி வந்து விரவெல்லாம் எடுத்து வச்சு அந்த நெருப்புலேயே வேகணும்.
வெங்காயம் இப்போ இது வந்து இந்த ஊறுகாய் வந்து பிரண்டை ஊறுகாய் நல்லா இருக்குது.
ம் சூப்பராக இருக்குது.
பிரண்டை இது புளிஞ்சு விட்டா எப்படி இருக்கும்?
ம் லாஸ்ட்டாக புழிஞ்சு விடுவாங்க அதுக்காக.
ம் ம் ரொம்ப புளிஞ்சு விட்றாத, புளிக்க போகுது. ஆஃப் லெமன் போதாது?
ம் அரைத்தான்
ஓகே, ஃபைனலாக முடிஞ்சிருச்சு. இன்னும் எவ்வளோ நேரம் அடுப்புலேயே இருக்கணும்?
அவ்வளோதான்.
முட்டை பாரு அப்படியே அழகாக தெரியறான்.
ம் ஒளிஞ்சிக்கிச்சு.
ம் ம்
இறக்கிடலாம் போல.
ம் வந்துருச்சா?
ம் சட்டி இல்லை, அந்த இது அப்படியே சூடு இதாகுது.
ம்
ஓகே இறக்கிடலாம். என்னமோ கம்மியாகுது என்ன?
ம் கரெக்டாக
இப்போ வீடியோ எடுக்கிறேன்னா இந்நேரம் குடிச்சிருப்ப நீ.
என்னத்தா குடிச்சிட்டு தானே?
போதும் நீ.
அது கொஞ்சம் கொஞ்சம் இதை நான் குடிச்சு போகிறேன். இந்த ஊருக்கா வச்சுக்க, போட்டுக்க போட்டுக்க. ம் இப்போ எனக்கு தான்
இது எத்தனை சாப்பாடு இறக்கியாச்சு.
மூணாவது. ம் வெங்காயம்
பிரியாணியே ரெடி ஆகி போச்சு. இப்போ எதுக்கு வெங்காயம் கட் பண்ணிட்டு இருக்கிற?
பிரியாணி ஒன்று முக்கியமாக தேவைப்படும்.
தயிர்.
ஆமாம், தயிர் பச்சடி போட்டால் தான் பிரியாணியே வேறு லெவலில் இருக்கும்.
ம்.
அதுக்கு தான் கட் பண்ணிட்டு இருக்கிறேன்.
ஓடி போய் பச்சை மிளகா அதில் ஒன்று பிச்சுட்டு.
வானம் பார்த்த மிளகாய் பிச்சுட்டு வரட்டா?
ம். அதே நான் வானம் பார்த்த மிளகா.
அதான் காந்தாரி மிளகாய்மாங்க. அந்த மிளகாய் கேரளா பக்கம் தான் இருக்கும்.
ம் ம் ம்
அது நம்மகிட்ட ஒரு செடி வந்துருக்குது மிளகாய். நாலு மிளகாய் போட்டால் பயங்கர காரம் வரும். பொடி பொடியாக அறுத்து சின்ன சின்னதாக போடுவோம். கட் பண்ணியாச்சு. தயிர் வாங்கிட்டு வந்து கலந்துக்கலாம், அவ்வளோதான்.
ம் ம் ஃபைனலாக பிரியாணி ரெடி.
போய் வாங்கிட்டு வந்துடுறேன்.
தயிர் போய் வாங்கிட்டு வந்துட்டாங்க. சாப்பிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குதுன்ட்டு.
தயிர் பச்சடி போட்டாச்சு. தயிர் பச்சடி முட்டை.
ம்.
சாப்பிட்டு பாரு எப்படி இருக்குன்னு டேஸ்ட்டு. நல்லா இருக்கா?
சூப்பராக இருக்குது. நீ தான் சொல்லணும் எப்படி.
ரெண்டு பேரும் செஞ்சது.
ம்.
எனக்கு ஒரு பிளேட்டில் ரெடி ஆயிடுச்சு.
இது ஒரு கொலாபரேஷன் பிரியாணி. ஓகே, சாப்பிடு.
ஓகே, நானும் இப்போ டேஸ்ட் பண்ணி பார்க்குறேன் சுண்டல் பிரியாணி எப்படி இருக்குதுன்னு. காரம் உப்புலாம் எப்படி இருக்குதுல்ல?
காரம் சரியாகுது.
ம்
தயிர் வெங்காயம் போச்சு, மிளகா போதும் போதும்னு காரம் ஒரு மிளகா கடிபட்டுருச்சு.
ம் அதான் அதான் ஒரு டேஸ்ட்டு.
ம்.
ம் பிரி பிரியாணியில் காரம்லாம் இல்லை, அதனால் இதையும் அதையும் கலந்து சாப்பிட்டா நல்லாயிருக்கும்.
சூப்பராக இருக்குது அண்ணா. ம்.
ம்
எப்படி இருக்குது?
சூப்பராக இருக்குதா? ஒரு மிளகாய் கடிக்கிற மாதிரி.
ம்.
பிரியாணியோட எசன்ஸு அப்போ தான் வருது டேஸ்ட்டு.
இது ரொம்ப காரமான மிளகா.
ம்
ஓகே, பாய். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
ஓகே, பாய்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
ம்.
Okay, bye.